காவிரி தாயை கடவுளாக பாவித்து வரவேற்கும் தமிழர்கள். வரவேற்பது மட்டும் இல்லைங்க, அதை ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடுவாங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா, காவிரி ஆறு எங்கெல்லாம் பாயுதோ அங்கெல்லாம் இந்த விழாவை ஆடிப்பெருக்கு அல்லது ஆடி 18 அப்படின்னு சொல்லி மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த நேரத்தில் தான் காவிரி ஆற்றுல புது வெள்ளம் பாய்ந்தோடும். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் இந்த விழாவை கொண்டாடுவாங்க. மேட்டூர் டேமில் 1 லட்சம் கனஅடிக்கு மேலே தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. அதில் பெரும் பகுதி கொள்ளிடம் ஆற்று வழியாக கடலில் போய் கலக்குதுங்க. காவிரி ஆற்றின் துணை ஆறுகளான அரசலாறு, மண்ணியாறு இது வழியாக காவிரி பாஞ்சி இப்போ தான் ஒவ்வொரு ஊராக போய்கிட்டு இருக்குங்க. அதை தான் மக்கள் இவ்வளவு ஆரவாரமாக வரவேற்றுட்டு இருக்காங்க. காவிரி ஆறு அப்படிங்கிறது வெறும் வார்த்தை இல்லைங்க, இது அந்த பகுதி மக்களோட கலந்த ஒரு வாழ்வியல், ஒரு மகிழ்ச்சி அப்படின்னே சொல்லலாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மக்கள் கற்பூரம் ஏற்றி வரவேற்கிறாங்க, சிலர் கும்பிட்டு வரவேற்கிறாங்க. அந்த ஆற்றங்கரை ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விழாவாக எடுக்கிறாங்க. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆற்றை நாம் தூய்மையாக வச்சுக்கணும். இதை அனைவரின் சார்பாக ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேங்க.